Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chakki machine and iron machine, and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. ஆமாம், நான் வந்து ஒரு மிஷினை வந்து உங்களுக்கு நம்மளுடைய தயாரிப்பை வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். அது என்ன மிஷின் அப்படின்னு சொன்னால் பெல்லட் மேக்கிங் மிஷின், அதாவது குச்சி தீவனம். குச்சி தீவனம் வந்து குச்சி தீவன மிஷின் வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன். சரிங்களா? இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்து ஹெச்பியில் இயங்குது. இங்கே வாங்க, மூணு ரோலர் காட்டுங்க, த்ரீ ரோலரில் இயங்குது இந்த மிஷினு. இந்த மிஷின் வந்து த்ரீ ரோலரில் இயங்குது, பத்து ஹெச்பியில் இயங்குது. இந்த மிஷினோடைய தகவலை வந்து வருங்காலங்களில் நான் தெரிவிக்கிறேன். இப்போ உங்கள் முன்னாடி வந்து நம்ம வந்து ட்ரையல் ஓட்ட போகிறோம். சரிங்களா? வாங்க ட்ரையல் ஓட்டலாம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லாட்ஸ் ஆஃப் பீப்புள் ஆஸ்குடு. அதன் பேரில் வந்து நம்ம வந்து தயாரிச்சிருக்கிறோம். உங்களுக்கு வந்து இதை பெருமையாக அறிமுகப்படுத்துகிறோம். Proudly introducing our pellet making machine. பெருமையுடன் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் குச்சி தீவன இயந்திரம். நம்ம வந்து நிறைய மிஷினு அறிமுகப்படுத்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய மிஷினை வாங்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த மிஷினையும் நீங்கள் வந்து வாங்கி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Lots of machine we have introduced already. All that machine you are giving full support to Zentech. Thank you very much. நீங்கள் நம்மளுடைய கம்பெனிக்கு நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. சரிங்களா? அதே மாதிரி you should you support to this machine also. I will upload lots of video about this machine in future. நிறைய இயந்திரங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த இயந்திரங்களுக்கும் நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. இந்த இயந்திரத்தை பற்றின தகவல் வந்து நான் வந்து வருங்காலங்களில் சொல்கிறேன். சரிங்களா? பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறேன். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி.